சார், இன்றைக்கி எஸ்டிமேட் கிளாஸு இப்போ நம்ம எடுத்தோம்.
ஆமாங்க.
என்னுடைய கான்செப்டில் இந்த யூனிட் மெத்தட் அப்படிங்கிறத பற்றி இப்போ நான் பேசியிருக்கேன். இந்த கருத்து உங்களோட சைடில் என்ன? நீங்கள் இது இன்றைக்கி வந்ததுனால உங்களுக்கு ஏதாவது ஒரு உபயோகம் ஆச்சா?
எனக்கு வந்து ஒரு வால் வந்துட்டு back to back plastering with பெயிண்டிங்கோடு எடுக்கிறது வந்துட்டு எனக்கு இது ஃபஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஐட்டமாக தனித்தனியாக பிரித்து போட்டு தான் மொத்தமாக தான் கூட்டி தான் ரேட் எடுப்போம்.
ம் ம்
இது எடுக்கிறதுனால வந்துட்டு எவ்வளோ ஏர்லியராக வந்துட்டு ஒரு பில்டிங்கை வந்துட்டு தம்ப் ரூல்லே வந்துட்டு நம்மளால் இப்போ அரைவ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஓரளவுக்கு நாலேஜுக்கு இந்த கிளாஸ் கொடுத்தது யூஸ்
ம் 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 உபயோகம் இருக்குது.
இருக்குது. இந்த கான்செப்ட் புதுசு, இந்த கான்செப்ட் தெரிஞ்சதுக்காகவே வரலாம்.
சரி, இந்த கான்செப்டுக்காக.
ஆமாம்.
ஆனால் இந்த கான்செப்டை நான் டிரைவ் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாக சும்மா ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்கேன். ஏன்னா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறையா பேசியாச்சு.
இல்லை, ஸ்கொயர் ஃபீட் ரேட் நம்ம அப்ளை பண்ணுறதில்ல. ஆனாலும் கால்குலேஷன் போகும்போது, estimation போகும்போது வந்துட்டு இந்த மாடல் வந்து சிம்பிள். உட்காந்து பேப்பர் ஒர்க் வந்து ரொம்ப லாங் டைமாக பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு கிளைண்ட் கேட்டாங்கன்னா அவங்க கூட உட்காந்து ஒரு டீ குடிக்கிற டைமில் மைண்ட் ரீடிங்லேயே இதை பண்ணிட்டு போயிடலாம், பண்ண முடியும்.
பண்ண முடியும். ஓகே சார், நன்றி.
நான் செல்வம், எடப்பாடியிலேருந்து வரேன். எனக்கு இந்த கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக சார்ட்ட நான் கேட்கலாம், ஒரு நேரடியாக போய் பார்த்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்காக இவங்க எஸ்எஸ் சர்வேல வந்துட்டு கண்டக்ட் பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. நான் இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இத்தனை நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் நான் போய் பேசும்போது அங்கே வந்து அவங்க ரேட்டை குறைங்க, ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுங்கள், ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட்டு எனக்கு அதில் வந்து எப்படிடா குறைக்கிறது, நமக்கு ப்ராஃபிட் வருமா லாஸ் வருமா, ஒரு எஸ்டிமேஷனே போடாமல் போய் பேசுவேன். எனக்கு ப்ராஜெக்ட் கிடச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சாரோட வீடியோஸ் பார்க்கும்போது ஒரு வேலை எப்படி பேசணும், எப்படி பண்ணணும், அதில் என்ன சூட்சமம் இருக்குது, என்ன ப்ராஃபிட் இருக்குது, அதை எப்படி ஃபாலோ பண்ணணுன்றத அவர்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமேட்டு இதை தான் நான் ஃபாலோ பண்ணுவேன்.
சந்தோஷம் சார், நன்றி சார். வணக்கம் சார், உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள் சார். உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க சார்.
சரி, நான் சதீஷ், சேலமில் வந்து சீனியர் சைட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதாங்க சார், இப்போ வந்து என்ன, அதான் நீங்கள் தமிழ் வந்து ஒரே இதில் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது இதை தாண்டி இன்னொரு விஷயம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சப்ளையர்ஸ், லேபர், இது எல்லாத்தையும் வந்து ஒரு கோஆர்டினேட் பண்ணி கொண்டு வந்துட்டு நம்மளோட இதுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் லிங்க் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு விஷயம் வந்து நம்மளுக்குள்ள ஒரு யூனிட்டாக வந்து ஒரு விஷயம் பண்ணணும்.
ம் ம் ம்
ஸோ எங்கேனாலும் நம்ம துணிஞ்சு தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேனாலும் சரி போய் ஒர்க் பண்ணலாம். ஸோ அப்படின்ற இது வந்து இருக்குது.
ம் ம் ம்
ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து இங்கே ஒரு இதை ஜாயின் பண்ணது வந்து இதாக இருக்குது.
அதான் இன்றைக்கி அட்டன் பண்ண கிளாஸுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்குது. ஏன்னா ஒரு நாளை இன்றைக்கி செலவு பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்து கற்றுக்கிட்டதுமா இல்லை நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோமா, நம்ம தெரிஞ்சுக்கிட்டது சரிதானா அப்படின்னு. ஏன்னா இப்போ பல இடங்களில் நம்மளோட கருத்துக்கள் சரின்னு ஏற்றுக்குவாங்க, ஏற்றுக்காம போவாங்க. ஆனால் இந்த கருத்து வந்து ரொம்ப நாளாக நான் வந்து வெளி உலகத்துக்கு சொல்ல வந்திருக்கேன்.
அதுக்காக நிறைய டைம் செலவு பண்ணியிருக்கேன், நிறைய பேசியிருக்கேன். ஸோ அது எண்ட் யூஸராக ஒரு ஆளுக்கு போய் சேரும் பொழுது ஒரு ப்ராக்டிக்கலாக வேலை செய்யக்கூடிய இன்ஜினியருக்கு அது எந்த வகையில் சக்ஸஸ் ஆகுங்கிற நம்பிக்கையை கொடுத்துருக்குங்கிறதுக்காக தான் இப்போ உங்கள்கிட்ட கேட்டது.
ஸோ அதாங்க சார், இது வந்து கம்பல்சரி. அது வந்து அதாவது இதுதான் நம்ம இன்ஜினியரிங்குடைய பேசிக். நம்ம ஆக்சுவலாக அப்படி தான் ஒர்க் பண்ணணும்.
ம் ம்
பட் ஆனால் இன்றைக்கி காலகட்டத்துக்கு வந்து எல்லாமே வந்து அப்படியே போயிட்டே இருக்காங்க. அதாவது இதை பற்றி இல்லை, வேக அப்படியே வந்து குதிரை கடிவாளம் கட்டின மாதிரி ஒரே இதில் வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணுறதுன்னா மறுபடியும் வந்து அதை ஒரு ரிக்ரியேட் பண்ணி மறுபடியும் கொண்டு வந்த ஒரு இதுதான்.
ம் ம் ம்
ஸோ அதனால வந்து நம்ம இந்த ஸ்டைலில் போகணும், எல்லாருமே இந்த இதில் வரணும் அப்படின்றது தான் ஒரு விஷயம். ரெண்டாவது நம்ம இங்கே வந்து எல்லாத்துக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணது ஒருத்தரோட இது நிறைய விஷயங்களை வந்து லேர்ன் பண்ணுறது வந்து கண்டிப்பாங்க சார்.
உபயோகமாக இருக்குது.
அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை.
சந்தோஷம் சார். நன்றி சார். நன்றி சார்.
சார் வணக்கம். நான் என்னோடய பேர் சந்திரசேகருங்க. நான் ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து வர்றேன். நேட்டிவ் கோயம்புத்தூர். அங்கேயும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்து இப்போ இங்கே ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். இன்றைக்கி இந்த மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறதுக்கு கூப்பிட்டுருந்தாரு சார் ராஜ்குமார் சாரும் குமரன் சாரும் கூப்பிட்டுருந்தாருங்க. பொதுவாக இது வந்து என்ஜினியர்ஸ்குள்ளே ஒரு விழிப்புணர்வு வரணுங்கிறத காட்டிலும் வீடு கட்டக்கூடிய வீட்டு ஓனர்களும் இதில் விழிப்புணர்வோடு வந்து வரணுங்கிறதும் எங்களோட மெயினான குறிக்கோள். என்ன விலைக்கு விற்கிது, என்ன ஸ்கொயர் ஃபீட்டு அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்கு அப்பாற்பட்டு என்ன விஷயங்கள் இருக்குதுங்கிறது வந்து எங்களுக்குள்ளே எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா நான் கட்டுறது கையளவு, கல்லாதது இன்னும் உலகளவு இருக்குது. அதுபோல் எல்லாத்துக்கும் அவங்கவுங்களுடைய விஷயங்களை பகிரும் பொழுது குமார் சார் ஒன்று சொன்னார், ராஜ்குமார் சார் ஒன்று சொன்னார், நண்பர்கள் இருவர் அவங்களும் அவங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டாங்க. இது வந்து மேலும் மேலும் வந்து அடுத்த கட்டங்களை உருவாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பளித்தது இந்த இணைப்பு. இன்னைக்கு இது சந்தோஷப்படுறதுக்கான விஷயம். மேற்கொண்டு இது மைண்டும் இதே போல் அடுத்த முறை இன்னும் நிறைய வளரணும் வாழ.
சந்தோஷம் சார். நன்றி. பற்றி சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார், என் பேர் விஜயகுமார். நான் ஈரோட்டிலேருந்து வரேன். இன்றைக்கி இந்த கிளாஸ் வந்து ரொம்ப எனக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அப்பா வந்து பில்டிங் கட்டட மேஸ்திரி. அவர் வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் பேசிகிட்டு அதாவது இது செய்வார். இப்போ எனக்கு வந்து அதிலிருந்து இது டோட்டல் ஃபுல்லாக இது பேசுகிற மாதிரி ஒரு இது அப்பா கொஞ்சம் மாற்றலான்னு ஒரு ஐடியா வந்துருக்குது. எனக்கு கொஞ்சம் ஐடியா அது மாதிரி கிளாஸ்.
இப்போ ஸ்கொயர் ஃபீட் ரேட்லேருந்து நீங்கள் மாற்று கருத்தில் நீங்கள் எஸ்டிமேட் போட்டு வேலை செய்யறதுக்கான நம்பிக்கை வந்துருச்சா?
ஆமாம் சார், வந்துருச்சு சார்.
வந்துருச்சு. ஓகே. இது எப்படி இருக்குது? டைமிங் வந்து இது வந்து சுலபமாக இருக்கா இல்லை கஷ்டமாக இருக்கா? இப்போ நான் சொல்லிக் கொடுத்த மெத்தடு வந்து எப்படி இருக்குது?
சார் எனக்கு இப்போ தான் இது ஸ்டார்டிங்கு.
ம் ம் ம்
போக போக எனக்கு ஈஸியாயிடும். ஏன்னா இப்போ எல்லாத்தையும் கஷ்டப்பட்டால் தான் கொஞ்சம் போக போக பலன் ஈஸி கிடைக்கும்.
ம் ம் ம்
அதுமாரி போக போக நான் கற்றுக்குவேன் சார்.
கண்டிப்பாக. நன்றி சார். நன்றி.
Thanks.